விடுதலை டு இசை வெளியீட்டு விழாவில் கடுப்பான இயக்குனர் வெற்றிமாறன். காரணம் என்ன தெரியுமா? இயக்குனர் வெற்றிமாறனோட டைரக்ஷன்ல விஜய் சேதுபதி மற்றும் சூரி இணைந்து நடித்துள்ள திரைப்படம் தான் விடுதலை. இந்த படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைச்சிருந்தாரு. மேலும் இந்த படத்துல கௌதம் மேனன், ராஜீவ் மேனன், தமிழ் ஆகியோர் நடிச்சிருந்தாங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் வெளிவந்து வெற்றியடைந்த நிலையில செகண்ட் பார்ட்டோட படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி இந்த படத்தோட படப்பிடிப்பு நிறைவு பெற்ற நிலையில டிசம்பர் இருபதாம் தேதி இந்த படத்தை வெளியிட இருக்காங்களாம். நேற்று விடுதலை படத்தோட செகண்ட் பார்ட் ட்ரைலர் மற்றும் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றிருக்கிறது. இந்த இசை வெளியீட்டு விழாவில பேசிய இயக்குனர் வெற்றிமாறன் தன்னுடைய படத்துல வேலை பார்த்தவர்கள் குறித்தும் படத்தோட அனுபவங்கள் இளையராஜாவோட பயணித்தது குறித்தும் பேசியிருந்திருக்காரு. அப்போது தன்னுடைய படக்குழுவினர்கள் குறித்து பேசியிருக்காரு. அந்த சமயத்துல திடீரென ஒருவர் வந்து வெற்றிமாறனிடம் அனைவரின் பெயரையும் கூற வேண்டும் என சொல்ல, நான் தான் யார் பெயரையும் சொல்லலன்னு சொல்லிட்டேன்லடா, டீம்னா எல்லோரும் தானடா அப்படின்னு சொல்லி நன்றின்னு சொல்லியிருக்காரு. நன்றி என கூறிவிட்டு தன்னுடைய பேச்சு பாதியிலேயே நிறுத்தப்பட்டதால் கோபத்துடன் சென்று அமர்ந்திருக்காரு வெற்றிமாறன். இந்த விஷயம்தான் தற்போது இணையத்துல படு வைரலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு.